Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ உங்களுக்காக நான் ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு cotton டைப் sarees தான் சொல்லுவாங்க. cotton pattu மாதிரியே தான் இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து இதெல்லாமே பார்த்தீங்கன்னா cotton இல் வர்றது தான். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பொதுவாக நீங்கள் கடைகளில் போய் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அறநூறுபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஒரு சில இடங்களில் எழுநூறுபா வரும், எண்ணூறுபா வரும், எண்ணூற்றம்பது வரும், இந்த மாதிரியான ரேட்டில் தான் வரும். பட் நான் உங்களுக்கு சிங்கிள் சாரீ வெறும் நானூறுபாய்க்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரியான டைப்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எழுபத்தஞ்சு, இதுவும் அதே மாதிரி தான். இதெல்லாம் ரேட் அதிகமாக வர்றதுலாம் இதெல்லாம் வந்து அறநூறுபா ரேஞ்சில் வரும். ஒரு சிலது பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா ரேஞ்சில் வரும். எல்லாமே கலந்தே வரும். பட் நான் உங்களுக்கு சிங்கிள் பீஸே நானூறுபாய்க்கு தர்றேன். பத்தாததுக்கு நீங்கள் ஹோல்சேல்லாம் அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ரேட்டு கம்மியாகும். ஒரு முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி முப்பது இந்த ரேஞ்சுக்கு கூட நான் உங்களுக்கு தர்றேன் அதிகமாக எடுக்கும்போது. பட் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் எந்த அளவுக்கு இதுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்கன்றதை பொறுத்து. இதை நீங்கள் அதிகமாக நீங்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டி நிறைய பேர் கேட்குறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நான் அள்ளிட்டு வர்றேங்க. எக்கச்சக்கமாக அள்ளிட்டு வரேன். ஆயிரக்கணக்கில் கூட நான் எடுத்துகிட்டு வர்றேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் நீங்கள் வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டணும். கண்டிப்பாக நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா உங்களுக்காக இது நான் அதிகமாகவே நான் எடுத்து தர்றேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுங்க. அதிகமாக எடுக்கும்போது ரேண்டமாகவே வரும், எல்லாமே கலந்தே வரும். இந்த பொ கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக நம்ம பார்த்து எடுக்கணும்லாம் இல்லை, ஏன்னா எல்லாமே வந்து ரெகுலராக ஓட தான் செய்யுது. ஸோ உங்களுக்காக இது நான் கொண்டு வந்த கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. ஸோ வேணுன்றவங்க பைக் பண்ணிக்கோங்க. அதிகமாக இது நிறைய பேர் கேட்குறீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ்மே கூட இதிலேருந்து நான் எடுத்துகிட்டு வரேன்.